அல்லாஹ்வுடைய தூதருக்கும் பொருத்தமில்லாமல் வாழ்ந்திருக்கிறேன். ஹய்யால ஸலா, ஹய்யாலல் ஃபலா, தொழுகையின்பால் விரைந்து வாருங்கள், வெற்றியின்பால் விரைந்து வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கப்படுகிற போது எத்தனை ஆண்கள் வீடுகளிலே முடங்கி கிடந்தார்கள். அத்தனை பேருக்கும் இந்த மரணங்கள், நான் இன்றிலிருந்து மஸ்ஜிதுக்கு வர வேண்டும், தொழ வர வேண்டும். வியாபார நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய சகோதரர்களே, மஸ்ஜிதிலே வந்து முன்சப்பிலே நின்று நீங்கள் பிரார்த்தனை செய்வீர்கள், யா ரப் யா ரப் என்று கேட்பீர்கள். ஆனால் உங்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பதற்கு மறுத்து விடுகிறான். காரணம் என்ன? நாம் செய்த வியாபாரத்தில் வட்டி இருக்கிறது, பொய் இருக்கிறது, ஏமாற்றம் இருக்கிறது, புரட்டுதல் இருக்கிறது, மோசடி இருக்கிறது. இத்தனை விஷயங்களையும் செய்துவிட்டு நாம் வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய சம்பாதிப்பு நம்முடைய உடலிலே சேர்ந்து விடுமாக இருந்தால் அல்லாஹு தாலா நாம் செய்கின்ற இபாதத்துகள், வணக்கங்கள் எதையுமே அங்கீகரிக்க மாட்டான். முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கும் இந்த செய்தியை உள்ளத்திலே பதிந்துவிட்டு உங்களுடைய கணவன்மார்கள், உங்களுடைய சகோதரங்கள் கொண்டு வரக்கூடிய பணம் எங்கிருந்து வந்திருக்கிறது என்று நீங்கள் ஒரு கணம் சிந்தியுங்கள். மாறாக தின்னுவதற்கு குடிப்பதற்கு ஒன்றுமில்லை, கொண்டு வந்து விட்டார், செலவழித்து விடுவோம் என்று செலவழித்து விடாமல் இது ஹராமா ஹலாலான முறையில் சம்பாதிக்கப்பட்டதா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் நீண்ட பிரயாணத்திலே இருந்து கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் பிரயாணத்தில் இருக்கிற போது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கின்ற வேளையில் அல்லாஹு தஆலா அந்த அடியானுடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான். அவன் யா ரப் யா ரப் யா ரப் என்று அழைக்கிறான். ஆனால் அல்லாஹ் அந்த அழைப்புக்கு பதில் கொடுக்கிறான் அல்ல. காரணம், மத்அமுஹு ஹராம், அவன் உண்ட உணவு ஹராம், வமஷ்ரபஹு ஹராம், அவன் குடித்த பானம் ஹராம், வமல்பசுஹு ஹராம், அவன் அணிந்திருக்கின்ற ஆடை ஹராம், வஉதிய பில் ஹராம், அவன் ஹராத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற போது ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், இப்படியாக வாழ்கிற வேளையில் அவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய